அப்போ தனி பெருமானம் அவங்க கிடைக்கல. அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குன்னு அர்த்தம்.
யாரெல்லாம் கிடையாது, அதிர்ச்சின்னு நம்ம சொல்ல முடியாது. இருநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்களே. அறுபது வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே தொண்ணூத்தி ஒன்பது தான் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை இல்லவா? அவங்களாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க இங்க போட மாட்டேங்கிறீங்க?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வச்சு ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசம் எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு அப்படின்றாங்க.
யோ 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 எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும்? தமிழ்நாட்டுல எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? இல்ல இல்ல, அதை ஒத்துக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல எத்தனை தமிழ்நாட்டுல எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதை விட
இல்ல, நாங்க சொன்னாலும் ஆட்சியை கலைக்கல,
இங்க நம்ம ஆளா. ஆமா, புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான்.
ஆனா அவங்கள கூப்பிடல.
அதே போல அப்துல் கலாம அப்துல் கலாம ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்தது. அதையெல்லாம் அதை எவ்வளவு பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட்டு.
இப்ப ஆதீனம் வந்து
இல்ல அவங்கள இல்ல இல்ல அவங்கள ஜனாதிபதி ஆக்குனது சந்தோஷம். ஆனா அவங்க நாடாளுமன்ற கட்டணம் திறப்பு விழா கூப்பிடலையே,
அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
இப்ப ஆதீனம் மீண்டும் ஆதீனம் மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்குதா?
கூப்பிட வரல, கூப்பிடல அவங்க.
சந்திப்பீங்களா?
நல்லா செஞ்சுப்பேன். இந்த இந்த கோரிக்கையை வைப்பேன். தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன் கேட்பேன்.
அது எப்போ?
எப்போன்னு சொல்ல முடியாது. எப்போ
இங்க வந்த பிரதமர் நிறுத்தி உங்களுக்கு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாங்க.
ஆமா,
இதே மாதிரி நீங்க திரும்பவும் அங்க போய் அவர் பிரதமரா மூன்றாம் முறையா பதவி ஏற்றுட்டாரு, ஆசீர்வாதம் பண்ண
போவோம் போவேன் போகலாம் போகலாம் போகலாம். இப்போ எனக்கு கண் ஆபரேஷன் பண்ண போறேன், முடிஞ்சு போவேன். பார்த்து என்ன இன்னும் ஆளி மடக்கி மடக்கி கேள்வி இருக்கு.
போயிட்டு இந்த கோரிக்கை
இல்ல, இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது ஆயிரம் வருஷமா இருக்கிற மடம். நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு கொடுக்குறீங்க?
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்க போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்க எத்தனை டீ பார்த்துட்டீங்களா? ஆசீர்வாதம் வழங்குங்க. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேல பக்தியா இருக்காரு, தியானம் பண்றாரு, விபூதி அணிகிறாரு.
ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாமா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறாரு. சவுதி அரேபியா போறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறாரு. இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்தினாங்க, போய் தரையில படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சு கிடந்திருக்காரு. விவேகானந்த அந்த அந்த மண்டபத்துல போய் தரையில படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அதை சொல்லி
ஞானம் ஞானம் பண்ணவே இல்லை.
தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா,
விவேகானந்தர் விவேகானந்தர் காப்பாற்றல, கைவிட்டார்ல, தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க கன்னியாகுமரியில.
இன்னும் என்ன காப்பாத்துறாரு? யோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தலைவரே கா ஜனநாயக நாடு ஐயா. ஆமா, அந்த பையன் வந்து நோண்டி நோண்டி உட்காருறான். எனக்கு ஒரு மாமியார் திருத்தப்படி திருத்த
ஆண்டுகளாக
நீ என்ன டிவி?
அதிமுக வந்து இந்த முறை மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டு மக்கள் அப்படி
அதுக்கு நான் பேசலையா? வேண்டாயா. கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. கூட்டணி வச்சுக்கலாம்ல, கூட்டணி வச்சுக்கலாம்ல.
இல்ல பாஜக
ரொம்ப கேவலமா பேசுறது பேசக்கூடாது. எவ்வளவு சீனா மோனாக்கானா எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டு அந்த எவ்வளவு தூரம் அவரு கட்டமைச்சு, சீமான் எவ்வளவு கட்டமைச்சு ஓட்டு எவ்வளவு வாங்கியிருக்காரு, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல அண்ணா கட்டமைப்பு நல்லா இருக்கும். அது செய்யலை, அது தவறிட்டாங்க.
அவங்க பாஜக அண்ணாமலை ரொம்ப பேசுறாரு பாஜக.
இல்ல நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு, நல்ல பேசாம இருக்க முடியுமா?
அதிமுக தலைவர்கள் அவதூறா பேசுறாரு அப்படின்னா
இவங்களும் தான் பேசுறாங்க, யாரும் தான் பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க.
இப்ப ஆதீனத்துக்கு சீமான அதிகமா பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தமிழர்.
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க உண்டா?
என்னைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன். வந்து பா பார்க்கிறாரு, கொடுக்குறாரு. ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை சந்திச்சுட்டாரு. ஆ இலங்கையும் சிங்களம் கொண்டு வாங்க. ஆமா ஆமா, நான் தனி ஈழம் கேட்கிறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போயிட்டு
போனோன்னா அங்க உள்ள ஆட்சி இருக்காங்க.
பாதுகாப்போட போல இந்த நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
நட்புறவு நல்லா இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெளியே இருக்காங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமா,
அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த நம்ம பழைய வழக்கங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குல்ல,
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்ல நடுவுல கொஞ்சம் சாப்பா இருந்தது.
ஸ்டாப்லாம் நான் செய்யல, நான் கரெக்டா செஞ்சுக்கிட்டேன். அவங்க காலத்துல அவங்க காலத்துல நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்கா நடக்கு, மண்டகப்படி நல்லா நடக்கு. இப்போ குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படிலாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தி எழுபதாயிரம் ரூபாய் கட்டணும் தாயிரத்தை மண்டகப்படி, அதெல்லாம் நடக்குது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.